காவிரி நதிநீர் விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக உரிமையை தாரை வார்த்துவிட்டு தற்போது என்ன உரிமையை மீட்கப் போகிறீர்கள் என திமுக எம்பி kanimozhiயை முன்னாள் அமைச்சர் jayakumar கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
இப்போ திருமதி kanimozhi இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், அவங்க சொல்றாங்க, அதாவது த எங்களுடைய தேர்தல் அறிக்கை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கணும்னா உரிமை மீட்பு தேர்தல் அறிக்கையா இருக்கணும். என்ன உரிமை மீட்க போறீங்க நீங்க? இப்போ கல்வி வந்து பொது பட்டியலில் வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மையார் வந்து கொண்டு போனாங்க, மாநில பட்டியலில் இருந்தது. அந்த மாநில பட்டியலில் இருந்தது பதினேழு வருஷம் நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க. பதினேழு வருஷம் மத்தியில் ஆட்சியில் இருந்து அந்த மாநில பட்டியலுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? அதை கொண்டு வரல. காவிரி காவிரி நதி நீரில் வந்து நீங்கள் என்ன நீங்கள் வந்து கிழிச்சிங்க? நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து உரிமை தார வார்த்துட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அம்மாவும் நம்முடைய எடப்பாடி அண்ணன் தானே அந்த உரிமையை மீட்டார். அது சரி, இடஒதுக்கீட்டில் அறுபத்தொம்பது சதவீத ஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி எல்லாத்துக்கும் வந்து ஐம்பது சதவீதம் கூடாதுன்னாங்க. அந்த ஐம்பது ச ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னாங்க. அந்த ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து அறுபத்தொம்போது நம்முடைய உரிமைன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சட்ட பாதுகாப்பு கொடுத்தாங்க. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டு அட்டவணையை திருத்தி ஒன்பதாவது அட்டவணையை திருத்தி சேர்த்து அந்த அளவுக்கு பண்ணாங்க. முல்லை பெரியாரில் அதே போல் இப்படி எத்தனையோ வருஷம் கச்சத்தீவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தைந்து மீனவர்கள் இன்னைக்கு கூட பிடிபட்டிருக்காங்க. அது குறித்து என்ன இந்த ஆளுங்கட்சி இன்னைக்கு வந்து மத்திய அரசு நிர்பந்தம் பண்ணிருக்கு? ஒரு நிர்பந்தம் பண்ணல. ஆனால் கச்சத்தீவு மீட்பது தான் நம்முடைய உரிமை. ஆனால் கச்சத்தீவை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா தாரை வார்த்ததே அவங்க தான். இப்படி மாநிலத்துடைய உரிமையெல்லாம் பத்து பதினேழு வருஷம் இருந்து மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தவங்க ஏன் அதை செய்யலை? இப்போ யாருக்கு அதில் வந்து பூ சுத்துற கதை இது? இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் நம்புவாங்களா? இன்னைக்கு ம தேர்தல் வந்துட்டா மக்களை ஏமாத்துற ஒரு அறிக்கை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை. மோசடியான அறிக்கை. ஏற்கனவே தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு எந்த அளவுக்கு மக்கள் இன்னைக்கு வந்து ஐநூத்தி ஐந்து வாக்குறுதி கொடுத்து கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு. அதெல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு மக்கள் உணர்ந்திருக்கிற நிலையில என்னதான் தேர்தல் அறிக்கையில தேனும் அந்த இதை வந்து சர்க்கரையும் தடவுனா கூட மக்கள் இனி ஒருபோதும் திமுக நம்ப மாட்டாங்க. ஓகே, அடுத்த அடுத்த அடுத்தது பார்த்துக்கலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.